பிரைஸ் லூக்கா நற்செய்தி அதிகாரம் இரண்டு இறைவார்த்தை பதினொன்று. இன்று ஆண்டவராகிய மெசியா என்னும் மீட்பர் உங்களுக்காக தாவீதின் ஊரில் பிறந்திருக்கிறார். தாயும் தகப்பனுமாய் எங்களை வழிநடத்துகிற அன்பு இறைவா, உம்மை ஸ்துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம், ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறப்பா. நீ காண்பவர், காப்பவர், நீதியின் தேவனையா, இந்த உலகத்தில் எங்களுக்காக மீட்பராய் பிறந்திருக்கிறீங்கப்பா. அதற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறப்பா. எங்களை மீட்க, இந்த மனுகுலத்து மக்களை மீட்பதற்காக இந்த உலகத்தில் மனிதனாய் பிறந்த நீர் ஒருவர் மட்டும் மனிதனாய் பிறந்து கடவுளாய் ஆனவர் ஆண்டவரே. மனிதரோடு மனிதராய் வாழ்ந்த அன்பு இறைவன் கடவுளுக்கும் மனிதனுக்கும் பிரியமானவராய் இருந்திருக்கிறீங்கப்பா. கடவுளோடு மனிதரோடு வாழ்ந்து உணர்வுகளை ஆய்ந்து அறிந்த தேவநீர் ஒருவர் மட்டுமே இந்த நாளில் கூட அப்பாவுடைய பிறப்பு விழாவை இந்த உலகம் முழுவதுமாய் கொண்டாடி கொண்டிருக்கிறது தகப்பனே. ஆம், மீட்பர் பிறந்துள்ளார் என்று அப்பா ஏழை எளியவர்களிலிருந்து பணக்காரர்கள் வரை அனைவருமே நம்ம இடத்துல இல்லா இல்லைன்ற ஒரு குறை இல்லாமல் எல்லாருமே இந்த நாளில் கூட இந்த நாளை மகிழ்ச்சியாய் கொண்டாடுகிற இந்த நாளை கொடுத்துருக்கிறீங்கப்பா. அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறப்பா, நன்றி செலுத்துகிறப்பா. பாவிகளை மீட்க இந்த உலகத்துல மனு மகனாய் உருவெடுத்தவரே, மண்ணால் ஆன எங்களை மீட்க கடவுளாய் இந்த உலகத்துல நீங்க வந்திருக்கீங்கப்பா. அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிற ஆண்டவரே. அப்பா, நீங்க சொல்லியிருக்கிறீங்கப்பா, பாவிகளை இல்லை பாவத்தையே நான் மன்னிக்க வந்திருக்கேன்னு சொன்னீங்கப்பா. ஆமாண்டவரே, பாவிகளை தண்டிப்பதற்கல்ல, பாவங்களை மன்னித்து எங்களை தூய்மைப்படுத்துவதற்காக இந்த உலகில் உலகத்துல தேவாதி தேவனாய் நீ இந்த உலகத்துல பிறந்திருக்கிறீங்கப்பா. அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறப்பா. ஆயிரம் நாவுகள் பத்தாத ஆண்டவரே உமக்கு நன்றி செலுத்த அவ்வளவு அற்புதங்களை எங்கள் வாழ்க்கையில நிகழ்த்திருக்கிறீங்க, அவ்வளவு காரியங்களை செய்திருக்கிறீங்களே. எங்கள் தேவைகள் விண்ணப்பங்கள் எல்லாவற்றையும் நிறைவேற்றி கொடுத்திருக்கிறீங்கப்பா. அதற்காக நன்றி செலுத்துகிறப்பா. இந்த இன்று முதல் நான் உன்னை ஆசீர்வதிப்பேன் என்ற வார்த்தையிலிருந்து கூட ஆண்டவரே ஒவ்வொரு பிள்ளைகளை இந்த நாளில் கூட நீங்கள் ஆசீர்வதிங்கப்பா. நீ ஆசீர்வதிக்க ஆசீர்வதித்து எல்லையிலா நன்மைகளாக நிரப்புவேன்னு சொல்லிக்கிறீங்கப்பா. உன்னை பத்து நூறு ஆயிரம் மடங்கு கனி கொடுக்கிற பிள்ளைகளாய் நான் மாற்றுவேன் என்று சொல்லி இந்த ஆசீர்வாதங்களுக்கு கொடுத்துருக்கிறீங்கப்பா. இந்த நாளில் கூட அவர்களையும் ஆசீர்வதிங்க தகப்பனே. ஒவ்வொருவரையும் பெயர் பெயராய் குடும்பம் குடும்பமாய் நீர் இந்த நாளில் ஆசீர்வதிக்க போவதற்காய் நன்றி செலுத்துகிற. கடற்கரை மணலை போல வானத்து நட்சத்திரங்களை போல நான் ஆசீர்வதிப்பேன்னு சொல்லியிருக்கீங்கப்பா. எல்லையிலா நன்மைகளால் எங்களை நிரப்புவேன்னு சொல்லியிருக்கிறீங்களப்பா. இந்த ஆசீர்வாதத்தினால இந்த பிள்ளைகளெல்லாம் இன்று நீ ஆசீர்வதிங்க தகப்பனே. அதற்காக இந்த நாளில் கூட ஜெபிக்கிற ஆண்டவரே, இந்த இரவு பொழுது நோக்கி ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நிறைவாய் நிறைவாய் தேவையான எல்லாவற்றையும் கொடுத்து உமக்கு பிரியமான பிள்ளைகளை மாற்றப்பதற்காக நன்றி செலுத்துகிறப்பா. இந்த எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்துவை மன்றாடுகிறோம். ஆமென்.